வணக்கம் ராக் டிவி நேயர்களே, இது உலகைச் சுற்றி முன்னூற்று அறுபது டிகிரி நிகழ்ச்சி. நான் உங்கள் சம்பத். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். நேயர்களே, இன்றைய உலகில் அரசியலில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு ஜனநாயகம். இந்த அமைப்பால் மக்களுக்கு மிகவும் பயன்கள் ஏற்படுகிறது என்பதுதான் உண்மை. உலகில் அதிகமான நாடுகளில் ஜனநாயகம் அரசியல் அமைப்பாக இருந்த போதிலும் ஒவ்வொரு நாட்டிலும் அது செயல்படும் விதம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜனநாயகம் சிறிய அளவில் சில நாடுகளில் செயல்படுகிறது. உலகில் ஜனநாயகம் நல்ல முறையில் மக்களுக்கு பயன்படும் விதத்தில் செயல்படும் டாப் ஐந்து நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு பின்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு உலகிலேயே ஜனநாயக செயல்பாடுகளில் டாப் ஐந்து இடங்களில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. ஜனநாயக குறியீடு என்று சொல்லக்கூடிய அந்த குறியீட்டில் இந்த நாடு பத்து மதிப்பெண்ணுக்கு ஒம்பது புள்ளி இரண்டு ஆறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. அடுத்தபடியாக நான்காவது நிலையில் ஸ்வீடன் நாடு பத்துக்கு ஒன்பது புள்ளி மூணு ஒம்பது மதிப்பெண்களை பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஐஸ்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் பத்துக்கு ஒன்பது புள்ளி அஞ்சு ரெண்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளது. உலகின் டாப் ஐந்து ஜனநாயக நாடுகளில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நியூசிலாந்து என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு ஒம்பது புள்ளி ஆறு ஒன்று மதிப்பீடுகள் பெற்றிருக்கிறது. உலகின் டாப் ஐந்து ஜனநாயக நாடுகளில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு நார்வே என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ஜனநாயக அமைப்புகள் மிகவும் தெளிவாகவும் மக்களுக்கு பயன்படும் விதமாகவும் அமைந்துள்ளது. இந்த நாடு எடுத்துள்ள மதிப்பெண் பத்துக்கு ஒம்பது புள்ளி எட்டு ஓரு மதிப்பெண் எடுத்து இந்த நா இந்த நாடு ஜனநாயக நாடுகளில் டாப் ஐந்து நாடுகளில் முதலிடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது உலகின் மிக பழமையான ஜனநாயக நாடுகளை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த அமைப்பு ஜனநாயக அமைப்பு அமையப்பெற்றதில் மிகவும் பழமையான நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது முதல் முதலில் ஜனநாயக அமைப்பு அமையப்பெற்ற டாப் ஐந்து நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போதாம் வருடம் ஜனநாயக அமைப்பு தொடங்கப்பட்டது. அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய பெல்ஜியம் நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் ஜனநாயக அரசியல் அமைப்பு உருவானது. அடுத்தபடியாக நெதர்லாந்து என்று சொல்லப்படுகிற நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஜனநாயக அமைப்பு அமலுக்கு வந்தது. இந்த நாடு உலகின் இந்த வரிசையில் மூன்றாவது இடம் வகிக்கிறது. அடுத்தபடியாக நார்வே என்று சொல்லப்படுகிற நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலாம் வருடம் இந்த ஜனநாயக அமைப்பு உருவானது. உலகின் மிக பழமையான ஜனநாயக நாடுகள் என்று சொன்னோமாயின் அதில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஜனநாயகத்தின் தாய் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நாடு. இந்த நாடு இன்றைக்கும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு பாகிஸ்தான் போன்ற சர்வாதிகார நாடுகளுக்கு ஆதரவு அளித்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. அமெரிக்காவில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு ஜனநாயக அமைப்பு, அதாவது குடியரசு, அமெரிக்கா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு குடியரசு நாடாக அமல்படுத்தப்பட்டது. நமது நாடு இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த போதிலும் இருபத்தாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நமது நாடு இந்திய ஜனநாயக குடியரசாக மிளிர்ந்தது. இதுவரையில் நாம் உலகின் பழமையான ஜனநாயக நாடுகளை பற்றி பார்த்தோம். அடுத்தபடியாக உலகின் டாப் ஐந்து இளைய ஜனநாயக நாடுகளை பற்றி பார்ப்போம். அதாவது மிகவும் பின்பட்ட காலத்தில் ஜனநாயக நாடாக அமைந்த நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நமது நாட்டுக்கு அருகிலுள்ள பூட்டான் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடத்தில் ஜனநாயக அமைப்பு உருவானது. இதற்கு அடுத்தபடியாக கியூனியா என்று சொல்லப்படுகிற நாடு நான்காவது இடத்தில் இருக்கிறது. இந்த நாட்டில் குடியாட்சி ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடத்தில் உருவானது. இதைவிட துனிசியா என்று சொல்லப்படுகிற நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு குடியாட்சி மலர்ந்தது. இந்த நாடு உலகின் டாப் ஐந்து இளைய ஜனநாயக நாடுகளில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மயன்மார் என்று சொல்லக்கூடிய நாடு, அதாவது பர்மாவுக்கு அருகிலுள்ள நாடு. இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் குடியாட்சி மலர்ந்தது. உலகில் டாப் ஐந்து இளைய ஜனநாயக நாடுகளில் ஒன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டர்கினோ பானோ என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில்தான் ஜனநாயக ஆட்சி, அதாவது மக்களாட்சி மலர்ந்தது.